அமெரிக்க வரி விதிப்புக்கு பயந்து சீனா இந்தியாவில் பொருட்கள் குவிப்பு. சமீபத்தில் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் முக்கிய கூட்டு நாடுகளுக்கு அதிபர் ட்ரம்ப் புதிய பரஸ்பர வரிகளை விதிக்கும் உத்தரவில் கையெழுத்திட்டார். இது பல நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 10 முதல் 50% வரை கூடுதல் மதிப்பு வரிகளை விதித்தது. குறிப்பாக India மீது கணிசமான வரி விதிக்கப்பட்டாலும் சீனா உட்பட பல நாடுகளுக்கு இந்தியாவை விட அதிக அளவில் வரி விதிக்கப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சீனா, வியட்நாம் மற்றும் பங்களாதேஷ் போன்ற போட்டியாளர்களுக்கு நம்மை விட அதிக வரிகள் விதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்காவிற்குள் நுழையும் போது இந்திய ஜவுளி வகைகளுக்கு இப்போது 26% வரி விதிக்கப்படுகிறது. இது மற்ற முக்கிய ஜவுளி ஏற்றுமதியாளர்களான சீனா, வியட்நாம் மற்றும் பங்களாதேஷ் மீது விதிக்கப்படும் வரி விகிதங்களை விட கணிசமாக குறைவு ஆகும். உதாரணமாக வியட்நாம் ஜவுளிகள் மீது 46%, வங்காளதேச ஜவுளிகள் மீது 37%, சீன ஜவுளி ரகங்கள் மீது 34% என செங்குத்தான அளவில் வரிகள் விதிக்கப்படுகின்றன. அனைத்து பண்டங்களின் மீதும் 34% என்ற சராசரி வரி விதிப்பால் சீனா கடுமையாக பாதிப்படைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது அமெரிக்காவுக்கான சீன இறக்குமதிகள் மீது ஏற்கனவே உள்ள 20% இணைந்து மொத்த வரி 54% அதிகரிக்கிறது. இதனால் சீனா தன் ஏற்றுமதிகளை பக்கத்தில் உள்ள இந்தியாவுக்கு திருப்பிவிடக்கூடும் என்ற கவலை எழுந்துள்ளது. குறிப்பாக இது இந்தியாவில் பொருள் குவிப்புக்கு வழிவகுக்கும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்குள் சீனாவின் பொருள் குவிப்பை தடுப்பதற்கு தேவையான உத்திகளை வகுக்க வர்த்தக செயலர் தலைமையில் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வர்த்தகத்துறையின் தரவுகளின்படி 2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டில் ஏப்ரல் பிப்ரவரி காலகட்டத்தில் சீனாவிலிருந்து India 8.92 லட்சம் கோடி மதிப்புள்ள பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. இது முந்தைய ஆண்டை விட 10.40% அதிகமாகும். இதற்கு நேர்மாறாக சீனாவுக்கான இந்திய ஏற்றுமதி 15.70% குறைந்து 1.09 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. சீனாவிடமிருந்து ஏராளமான பொருட்களை India இறக்குமதி செய்கிறது. கால்பந்துகள், கையுறைகள், விளையாட்டுப் பொருட்கள், கடிகாரங்கள், அலங்கார தோரணங்கள், மேலும் கால்குலேட்டர், தெர்மாமீட்டர் போன்ற சாதனங்கள், செல்போன்கள், மின் விளக்குகள், மின்சார வாகன பாகங்கள், மிதிவண்டிகள், AC, fridge, washing machine, TV, காலணிகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் என நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பல்வேறு பொருட்கள் சீனாவிடமிருந்து பெருமளவில் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவிலேயே இன்று உபயோகிக்கப்படும் கைபேசிகளில் 60% மேல் சீன நிறுவனங்களால் தயாரிக்கப்படுபவையாகும். India சீனா இடையிலான வர்த்தகத்தில் இந்தியாவுக்கு வர்த்தக உபரி இல்லை. ஆனால் நம்முடன் செய்யும் வர்த்தகத்தில் சீனா அதிக வர்த்தக ஆதாயங்கள் மற்றும் வர்த்தக உபரியை அபரிதமாக பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.